நண்பர்களே, இன்று அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 3:19. இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான நிலையற்ற சமாதான ஒப்பந்தம் தொடர்பாக டொனால்ட் ட்ரம்ப் சனிக்கிழமை ஒரு பெரிய அச்சுறுத்தலை விடுத்திருக்கிறார். 48 மணி நேரத்திற்குள் ஹமாஸ் ஒரு முடிவை அறிவிக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஹமாஸை அழித்தொழிப்போம் என்பதுதான் அதனுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஹமாஸ் மீதான தனது குறைகளை வெளிப்படுத்திய ஜனாதிபதி வார இறுதியில் ட்ரூத் சோசியல் தளத்திலே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். மத்திய கிழக்கில் எங்களுக்கு ஒரு வலுவான அமைதி வேண்டும், மேலும் அது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும். 48 மணித்தியாலத்திற்குள் இது நடைபெறாவிட்டால் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்ற தொனியிலே அவர் ட்ரூத் சோசியல் தளத்திலே இதை எழுதியிருக்கின்றார். 2 அமெரிக்கர்கள் உட்பட இறந்த பணைய கைதிகளின் உடல்களை ஹமாஸ் விரைவாக திருப்பி அனுப்ப வேண்டும், இல்லையெனில் இந்த மாபெரும் அமைதியில் ஈடுபட்டுள்ள பிற நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்றும் அவர் அச்சுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அவரே சொல்கின்றார், சில உடல்களை கண்டுபிடிப்பது கடினம், ஆனால் எப்படியாவது இதனை திருப்பி அனுப்ப வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். எனவே ஹமாஸ் நிராயுதபாணியாக வேண்டும், இல்லாவிட்டால் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று அவர் உறுதியாக சொல்கின்றார். ஹமாஸுக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் என்றும் அவர் சொல்லியிருக்கின்றார். 48 மணி நேரத்தில் அவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்று பார்ப்போம். உன்னிப்பாக நான் கவனித்து வருகின்றேன். ஹமாஸ் இஸ்ரேல் ஆட்சி காசா பகுதியில் 2 ஆண்டுகளுக்கு மேலா இஸ்ரேலிய தாக்குதல் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்திய இனப்படுகொலை போரின் முடிவை அடைய தற்பொழுது ஒரு முக்கியமான காலகட்டம் வந்திருக்கிறது. எனவே ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், அப்பொழுதுதான் இதற்கு முடிவு வரும் என்று அவர் சொல்கின்றார். ஆனால் இந்த ஆக்கிரமிப்பு, இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு 2 ஆண்டு கால போரிலே இஸ்ரேல் இழந்தது அதிகம் என்று ஹமாஸ் தெரிவிக்கிறது. ஹமாஸினுடைய மூத்த தலைவரும் தலைமை பேச்சுவார்த்தையாளருமான ஹலீல் ஹயா சனிக்கிழமை கத்தாரினுடைய அல் ஜசீரா தொலைக்காட்சியிடம் அவர் தெரிவித்து விட்டார். போர் முடிந்து விட்டது என்று ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் இஸ்ரேலிய தடைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன. காசா மிகப்பெரிய அழிவுக்குள் தள்ளப்பட்டிருக்கிறது. அதை மீட்டெடுக்க கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆகும் என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதற்கிடையிலே உள்ள முக்கியமான விஷயம் என்னன்னா, காசா அருகே கடலில் உள்ள எரிவாயு வயல்கள் ஒரு மிகப்பெரிய பரிசாக இருக்கிறது ட்ரம்புக்கு. ஆகவே ஹமாஸை அழித்தொழித்தால் தான் இந்த எரிவாயுவை எடுக்க முடியும், பெட்ரோலை எடுக்க முடியும், கேஸை எடுக்க முடியும். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய சாபமாக காசாவுக்கு இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். என்ன காரணம் என்றால், ஹமாஸை அழித்தொழிக்காவிட்டால் இந்த எரிவாயுவை எடுக்க முடியாது. அவர் உலகளாவிய ரீதியில் தற்பொழுது எரிவாயு தட்டுப்பாடுகள் தொடர்ச்சியாக இருக்கின்றன. காசா கடற்கரையிலே எரிவாயு வயல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு 13 ஆண்டுகள் ஆகின்றன.
இந்த திட்டத்திற்கு சர்வதேச ஆதரவு இருந்த போதிலும் அவற்றை மேம்படுத்தும் முயற்சிகள் ஏற்கனவே முட்டுக்கட்டையாக இருந்தன. ஹமாஸ் அதற்கு தடையாக இருந்தது. இதற்கிடையில் இந்த மேற்கத்திய நாடுகள் எவ்வாறாவது இந்த திட்டத்தை அமுல்படுத்தி, அதாவது முக்கியமாக அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் இந்த திட்டத்தை அமுல்படுத்தி உடனடியாகவே ஹமாஸை அகற்றிவிட்டு அங்கிருந்து கேஸையும் பெட்ரோலையும் தோண்டுகின்ற ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ரஃபா எல்லை வழியாக எரிவாயுவும் அங்கு இருக்கின்றன. ஆகவே அந்த சூழ்நிலையில் தொடர்ச்சியாக இந்த எரிவாயுவை எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒருங்கிணைந்த ஒப்பந்ததாரர்கள் லிமிடெட் ஏற்கனவே இவர்கள் இதை பற்றி யோசித்திருக்கின்றார்கள். 13 ஆண்டுகளாக காசா வயல்களை, அந்த எரிவாயு வயல்களை மேம்படுத்தி வணிகமயமாக்க ஒப்பந்தம் இருக்கிறது. 2000 மற்றும் 2022 ஆண்டுகளிலே பிஜி குழுமத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள், அங்கு அதிகமான கேஸும் இருக்குது, பெட்ரோலும் இருக்குது. ஆகவே அதனை எவ்வாறாவது எடுத்து வர வேண்டும் என்று இந்த மேற்குலக நாடுகள் இவ்வாறு யோசிக்கின்றன. பாலஸ்தீன மக்களுக்கு இதனால் எந்த பயனும் இல்லை. எப்படி இவர்கள் ஈராக்கை அடித்து அங்கிருந்து எரிவாயுவை எடுத்து வந்தார்களோ, அதே போல லிபியாவை அடித்து அங்கே எரிவாயுவை எடுத்து வந்தார்களோ, அதே போல காசாவையும் அடித்து எரிவாயுவை எடுத்து வர வேண்டும். 1999ஆம் ஆண்டிலே யாசிர் அரபாத் 2 எரிவாயு வயல்களின் கண்டுபிடிப்பை நமது மக்களுக்கு கடவுள் அளித்த பரிசு என்று புகழ்ந்தார். ஆகவே அதற்கு பிறகு அதிலிருந்து ஒன்றுமே எடுக்க முடியாமல் இருக்கிறது. காரணம் ஹமாஸ். ஆகவே ஹமாஸை முடித்து விட்டால் அங்கிருந்து இந்த எரிவாயுவை எடுத்து வந்து விடலாம் என்று அவர்கள் யோசிக்கின்றார்கள். இதுதான் பிரதானமான நோக்கம். ஆகவே தற்பொழுது போர் முடிந்து விட்டது என்று ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் தொடர்ச்சியாக போரின் நடுவில் இருப்பது போலவேதான் காசா மக்கள் இருக்கின்றார்கள். காசாவுக்குள் சர்வதேச பத்திரிகையாளர்கள் நுழைவது தடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் ஒப்பந்தங்களை மீறுகிறது. அங்கு போக வேண்டிய பொருட்களை கொண்டு போக விடுகின்றார்கள் இல்லை. இவ்வளவு பெரிய சிரமத்துக்கு மத்தியில் இஸ்ரேலிய பாராளுமன்றம் மேற்கு கரையை இணைக்க வாக்களித்த ஒரு நாள் கழித்து டொனால்ட் ட்ரம்ப் அதை தடை செய்வதாக அறிவிக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் இதனை கேட்குமா என்கின்றது மிகப்பெரிய கேள்வி. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சொல்றார், இஸ்ரேல் மேற்கு கரையோடு எதுவும் இணைய போவதில்லை, மேற்கு கரையை இஸ்ரேல் இணைக்க தான் விடமாட்டேன் என்று அவர் எளிமையாக சொல்கின்றார். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய ஆக்கிரமிப்பை மேற்கு கரையிலே செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஒலிவ் மரங்களை வெட்டி வீசுகிறது, ஒலிவ் காய்களை பறிக்க அந்த மக்களை விடுகிறார்கள் இல்லை. தற்பொழுது ஒலிவ் காய் காய்த்து தொங்குகிறது. அது பாலஸ்தீனியர்களுடைய நிலம். அவர்களுடைய நிலத்தில் போய் அந்த ஒலிவ் காய்களை பறிக்க அவர்கள் விடுகின்றார்கள், இல்லை அடிக்கிறார்கள், அந்த ஒலிவ் மரங்களை வெட்டி வீசுகின்றார்களாகவே மேற்கு கரையையும் இஸ்ரேலோடு சேர்த்து விட்டால் முழுமையான ஒரு இஸ்ரேலை நிர்வகிக்க முடியும், இஸ்ரேல் ஆகிவிடும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இப்ப ஜெருசலேமிலே பாலஸ்தீன நிலங்களிலே 250 சட்டவிரோத குடியேற்றங்களில் தற்பொழுது 7 லட்சம் இஸ்ரேலிய குடியேறிகள் வசிக்கிறார்கள். இவர்கள் எல்லோருக்குமே இஸ்ரேல் ஃபண்ட் பண்ணி கொண்டிருக்கிறது. ஆகவே மேற்கு கரை, வெஸ்ட் பேங்க் என்று நாங்கள் குறிப்பிடுவோம் இல்லையா, மேற்கு கரை மற்றது காசா, இவற்றை இணைத்து விட்டால் இஸ்ரேலிய வலதுசாரி உறுப்பினர்களுடைய இலக்கு இதுதான், எவ்வாறாவது இணைக்கப்பட வேண்டும். இப்ப இஸ்ரேலிய அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாடாக இது இல்லை என்றாலும் கூட, இந்த மசோதா சட்டமாக்கப்படவில்லை என்றாலும் கூட, அங்குள்ள சியோனிஸ்டுகளை பொறுத்தவரை மேற்கு கரையை அதிகாரப்பூர்வமாக இணைப்பது ஒரு அகண்ட இஸ்ரேலின் நிலமாக அவர்கள் கருதுவதை மீட்டெடுப்பதற்கான ஒரு முக்கிய படியாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். அது மட்டுமல்ல, பாலஸ்தீன பிரதேசங்கள், லெபனான், சிரியா, ஜோர்தான் மற்றும் எகிப்தின் சில பகுதிகளையும் உள்ளடக்கிய இஸ்ரேலினுடைய அந்த அகண்ட இஸ்ரேலை இணைப்பது தொடர்பாக அவர்கள் தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன நிலத்தை எவ்வாறாவது முஸ்லிம்களை விரட்டிவிட்டு அதை இலகுவாக கைப்பற்றுவதற்கும் எதிர்காலத்தில் பாலஸ்தீன அரசு என்று ஒன்று உருவாவதை தடுப்பதற்கும் ஒரு வழியாக அவர்கள் சொல்கின்றார்கள். ஆகவே இரண்டாவது மசோதாவை அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் மக்களுக்கு இஸ்ரேல் தேசத்தை ஆண்டவன் கொடுத்தார் என்று நெசட்டில் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் நாட்டில் குடியேற்றம் என்பது 2000 ஆண்டுகளாக நாடு கடத்தப்பட்ட பிறகு மீட்பு மற்றும் தேசிய மறுமலர்ச்சியாகும் என்றும் இவர்கள் தீவிர வலதுசாரி உறுப்பினர் ஆவி மாவோஸ் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் எவ்வாறாவது ஹமாஸை அடித்து விரட்டிவிட்டு, ஹமாஸுடைய ஆயுதங்களை களைந்து விட்டு, அவர்களை அங்கிருந்து விரட்டிவிட்டு அங்குள்ள பெட்ரோலை எடுக்க வேண்டும் என்பதே அமெரிக்காவினுடைய ட்ரம்பினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கிறது. இது சாத்தியப்படக்கூடிய விஷயமா என்றால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் சர்வதேசமும் ஹமாஸை விரட்ட வேண்டும் என்று சொல்கிறது. இரண்டு, அமெரிக்க பணைய கைதிகளினுடைய இறந்த உடல்களை தாருங்கள், உடனடியாக தாருங்கள் என்று இப்பொழுது ட்ரம்பும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த சூழ்நிலையில் எவ்வாறாவது இந்த ஹமாஸை விரட்டிவிட்டு அங்குள்ள பெட்ரோல் எடுக்க வேண்டும், மட்டுமல்ல இஸ்ரேல் மேற்கு கரையையும் காசாவையும் இணைக்க வேண்டும் என்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இஸ்ரேலின் ஊடகங்கள் காசா மீது எந்த ஒரு புதிய தாக்குதல்களையும் ஆரம்பிப்பதற்கு முன்பு அமெரிக்காவிடம் அனுமதி பெற வேண்டும் என்ற செய்தியை வெளியிட்டன. ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றார்? இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை இணைக்க அனுமதிக்கப்பட மாட்டார் என்று ட்ரம்ப் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இருப்பினும் அமெரிக்கா தொடர்ச்சியாக ஜேடி வான்ஸ் போன்றவர்களை அங்கு, மார்க்கோ ரூபியோ போன்றவர்களை அங்கு அனுப்பி கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய மருமகன் குஷ்னர் கூட அங்கு இருக்கின்றார். சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் அங்கு இருக்கின்றார். ஆனால் இவ்வளவு பேர் இருந்தும் கூட காசாவில அமைதியை கொண்டு வர முடியவில்லை என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை. என்னன்னா 1967 போருக்கு பிந்தைய தசாப்தத்தில் விரைவான குடியேற்ற விரிவாக்கம் வந்தது. அதை தொடர்ந்து 80ல கிழக்கு ஜெருசலேம் இணைக்கப்பட்டது. 93ல ஒஸ்லோ ஒப்பந்தங்கள் பாலஸ்தீன நிலத்தை துண்டு துண்டாக பிரித்தன. அதே நேரத்தில் 2005 காசாவை எவ்வாறாவது தள்ளிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இது இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டை அங்கு மேலும் மேலும் இறுக்குவதாகவே இருக்கின்றன. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் மேற்குலகத்திற்கு எரிவாயு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. மில்லியன் கணக்கான பேரல்கள் எரிவாயு அங்கு இருக்கின்றன. அவற்றை கொண்டு வர வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகின்றார். எனவே ஹமாஸை 48 மணி நேரத்திற்குள் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். மிகவும் நெருக்கடியான காலகட்டம் இது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.